கட்டாயமா நீ தொட போற அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அப்போ ரெண்டு டைமு எனக்கு வந்து அப்ரோச் பண்ணாங்க. ஆனால் நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட சாட்டி விட்டுட்டேன். எங்கள் அம்மா வந்து முடிவெடுத்தது தான் இது வரல நம்மளுக்கு கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு எங்கள் அம்மா ஒரு காரணமாக சொன்னாலும் அது நல்ல மனசு, நல்ல முறையாக கல்யாணம் பண்ணணும்னு அவங்க நினச்சிருக்காங்க, அவ்வளோதான் அப்படின்னாங்க. இந்த மாதிரி டைவர்ஸ் ஆனது, அதாவது காலபுருஷன் ஏழு குறைவனு எட்டு குறை, ஏழு தொட்டா எட்டு சேக்கடிக்கும். எட்டுங்கிறது வந்து சட்ட சிக்கல். சட்ட சிக்கலுக்கு போய் டைவர்ஸ் வாங்கினது கல்யாணம் பண்ணலாம். இதுக்கு வந்து சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தாவே நம்ம விதவைன்னு சொல்கிறோம். எங்கேயா இருந்தாலும் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தா விதவையினுடைய சம்பந்தம் இருக்குதான்னு கேப் கேட்போம். இப்போ எனக்கெல்லாம் நாலாம் இடத்துல வந்து யாருக்காவது செவ்வாய் சுக்கிரன் இருந்தால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் யாராவது விதவை குடியிருக்கிறாங்களான்னு கேட்பேன். இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் வந்து காலபுருஷனுக்கு ஏழு எட்டு சம்மந்தப்பட்டதுனால கட்டாயமாக ஏழாம் இடம் எட்டை தொட்டு கணவனை இழந்து இருக்கணுங்கிறது விதி. அவர் கையை ஒடிஞ்சு தூரி மாட்டிக்கிறது நம்ம எப்படிங்க தெரியும்? சாரத்தில் போனதுனால கண்டுபிடிக்க முடிஞ்சது. நம்ம அவர் இருக்கிறோம். வேலை கேட்டார், என்ன மாதிரி வேலை பார்க்கலான்னு சொல்லிட்டு. பத்தாம் பாவக அதிபதி ஆறுக்கு அதிபதி சாரம் வாங்கியிருக்கிறாரு. ஆறுனா அடுத்தவனுக்கு சர்வீஸ் பண்ற வேலை. நீ யார் யாருக்கெல்லாம் ஆலோசனை சொல்ற எல்லாம் மேன்மைக்கு வந்துருவானுங்க. சைக்கிளில் போனவங்களும் காரில் போவான், பைக்கில் போவான். நீ சைக்கிளில் தான் போயிட்டு இருப்பேன்னு. சத்தியமான உண்மைங்க, நான் அப்படிதாங்க போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் சொன்னார். நேற்று இருபதுக்கு jathagam பார்க்க திருச்சியிலிருந்து வந்தார் அந்த நபர். அப்ப பத்தாம் பாவக அதிபதி ஆறுக்கு அதிபதி சாரம் வாங்கும்போது இவர் வந்து சர்வீஸ் தான் பண்ணும். எப்படி சர்வீஸ் பண்ணணும்னா, ஒரு நிறுவனத்துல வந்து இவர் ஹார்டா ஒர்க் பண்ணுவார். ஒர்க் பண்ணி பர்ஃபெக்டா ஒர்க் பண்ணி முதலாளிகிட்ட நல்ல பேர் வாங்குவார். ஆனா முதலாளி கொடுக்கறது தான் வாங்குவார் வழி அதிகம் வாங்க முடியாது. இவர் வாழ்நாள் ஃபுல்லா சீலிங். சீலிங்னா என்ன? இந்த கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அது பூரா சீலிங். ஒரு லட்சம்னா ஒரு லட்சம் தான், ஒன்னே கால் ஒன்றரை ஒன்னே முக்கால் தான் ஏறும். சீலிங்கில் போய் மாட்டக்கூடாது. தனியாக சொந்தமாக நம்ம எது பண்ணாலும் அது சீலிங் கிடையாது. எவ்வளவு வேணாலும் நம்ம உயரமாக போகலாம். நூறு கோடி சம்பாதிக்கலாம், இரநூறு. ஒரு வேலையில போய் சேர்ந்துட்டா முப்பதாயிரம் முப்பதாயிரம் தான், ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் தான். அதில் சாப்பிட்டோம், பேங்கில் கொஞ்சம் சேவிங் பண்ணோம், ஊர் சுற்றினோம், சினிமா பார்த்தோம், ட்ராமா பார்த்தோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோங்கிறது வந்து லைஃப்ல வந்து ஒரு பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கொடுக்காது. இப்போ இந்த ஜாதகத்தில் தொழிலுக்கு வந்து பத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ஆறுக்கு அதிபதி சாரம் வாங்கினால நீ இனிமேல் வேலைக்கு போக போங்க, சொந்த தொழில் செஞ்சு நீங்கள் லாஸ் ஆகிருப்பீங்கன்னு கேட்டேன். இப்போ பத்துக்கு அதிபதி என்ன சாரம் வாங்கியிருக்கிறார்? புது சாரம் வாங்கியிருக்கிறாருங்களா? புதன் சாரம் வாங்கியிருக்கிறார். ரைட்டு. இப்போ வந்து ரெண்டாம் இடத்துல வருமானம் வரக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்கிரன். அவரு எடுக்குறையினுடைய சாரம் வாங்கியிருக்கிறார். அப்போ ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா உனக்கு வெளியில கடன் மாட்டிக்கிச்சான்னு கேட்டேன். கரெக்டாக ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா கொடுத்து இன்னும் வரலைங்க அப்படின்னா அப்படி எட்டுன்னு இப்போ சட்ட சிக்கல் கோர்ட்டு கேஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலைஞ்சிட்டு இருக்கணும். இப்போ ராகு புத்தி நடக்குது. ராகு எத்தனை குறைய சாரம்? செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறாரு, எட்டு குறைய சாரம் வாங்கியிருக்கிறாரு. எட்டு சம்பந்தப்பட்டாவே ஒரு பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய நேரம். எங்க போய் ஃபேஸ் பண்ணுது? பொருளாதாரம் ரெண்டாம் இடத்துல போய் நிற்குது அந்த செவ்வாய். அப்ப கொடுத்த காசு வரலையங்கிறதுக்காக நீ கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய நேரம் இருக்குதியான்னு கொடுத்தாச்சிங்கன்னு அப்படி.
சரிங்களா? இப்ப ஆறாம் இடத்து பலன் எங்க வெளிப்படுது? ரெண்டாம் இடத்துல வெளிப்படுது. அவருடைய ஆதிபத்தியம் எட்டு, ஒன்று எட்டு, இப்போ ரெண்டாம் இடத்துல வெளிப்படுது. சரியா? அதுக்கு அடுத்தது இந்த கொடுத்த காசு திருப்பி வருமா வராதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இப்போ இன்னொன்று இதில் சொல்கிறேன். இப்போ குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குது இல்லை, எந்த பாவத்தை குரு எந்த பாவகாதிபதி பார்த்தாரோ அந்த பாவகம் வந்து சிறப்பாக இருக்கணும்னு கணக்கு. இப்போ ஒன்பதாம் பாவகாதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்த்து ஏன் அப்பாவை வந்து வாழ வைக்கல? பார்வைங்கிறது வந்து ஒரு சபையும் லக்கணம் நின்ற நட்சத்திராதிபதி சூரியனாக இருந்து அவர் நாலாம் இடத்துல ஒன்பது கெட்டுல போய் நின்னதுனாலையும் அல்லது பெருமாளுக்கு போட்டீங்களான்னு சொல்லி கேட்டோம். ஏன்னா அந்த சனி புதன் சாரம் வாங்கியிருக்குது, வாங்கியிருக்குதுங்களா? சனி புதன் சாரம் வாங்கியிருக்கா? பெருமாளுக்கு போட்டீங்களா? அல்லது குல இது சமயபுரம் வந்து சந்திரனுடைய வீடு ரெண்டுக்குமே போடலைங்க நாங்கள். அப்போ வீட்டுக்கு எழுந்து கழட்டி போட வேண்டியதுதான்னு போட்டாச்சா? இப்போ சொந்த வீடு இருக்குமா, வாங்க முடியுமான்னு கேட்டார். நாலு கதிபதி என்ன நிலைமையில் இருக்காரு? எட்டுல போய் மறைஞ்சிட்டாரு. சனி சாரம், சனி வந்து நாலுல நிற்குது, எட்டு நாலு சம்மந்தப்பட்டது. எப்பயுமே ஒரு வீடு வாங்க முடியாது, கட்டவும் முடியாது. அப்ப எப்ப கட்ட முடியும்? அவர் ஒரு குட்டி போட்டு அந்த குட்டியினுடைய ஜாதகத்துல ஏதாவது இடம் இருந்தால் தான் கட்ட முடியும். நான்லாம் சொல்லிடுவேன், உங்க ரெண்டு பேர்த்தினுடைய ஜாதகத்துல இடம் கிடையாது. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தையுடைய ஜாதகத்துல தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அது வரை காலம் மடக்கிட்டு உங்களுடைய வேலை என்னமோ அதை போய் பாருங்க, சம்பாருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோமே ஒழிய இந்த நேரத்தில் இது நடக்கணும் பொய் சாட்சியெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஜோதிடங்கிறது கரெக்டாக சொல்லணும். ஒரே ஒரு jathagam மீன லக்கணம், ஏழாம் இடத்துல வந்து சனி பகவானும் புதனும் நிற்குது. சாரம் கொடுத்தவர் எட்டுல நிற்கிறாரு. மீன லக்கணத்துக்கு லக்கணாதிபதியும் போய் எட்டுலேயே நிற்கிறாரு குருவு. செவ்வாய் பகவான் குடும்பாதிபதியும் எட்டுலேயே நிற்கிறாரு. இப்ப வந்து சனி புத்தி நடக்குது. சனி வாங்கின சாரம் செவ்வாய் சாரம், செவ்வாய் எட்டுல போய் நிற்குது. இப்ப இதுக்கு வந்து ஒரு நாலு ஜோசியர் நம்ம கூட படிச்சவங்க படிச்சவங்க எனக்கு சொல்லி கொடுத்தவங்க. இதுக்கு என்ன பலன்கள் கேட்டா நாலு பேர் என்ன சொல்றாங்கன்னா, சனி புத்தி போகட்டும் பேசிக்கலாம், சனி புத்தி போகட்டும் பேசிக்கலாம். நாலு ஜோசியர் இப்ப நேரங்காலங்கள் சரியில்லை, பிரிஞ்சு இருக்கிறது நல்லது. இது மட்டும்தான் அந்த நாலு பேரும் சொன்னாங்க. அப்ப jothidam பார்க்கறது நம்ம என்ன காசு வாங்குறதுக்கு jathagam பார்க்குறோமா, அல்லது அவங்களுக்கு பலன் சொல்றதுக்கு jathagam பார்க்குறோமா? காசு வாங்குறதுக்கு நம்ம jathagam பார்க்குறோமா அல்லது பலன் சொல்றதுக்கு பார்க்குறோமா? அப்ப ஏழாம் இடத்துல வந்து சனி நின்ற நட்சத்திராதிபதி எட்டு. இப்ப வந்து அந்த அம்மா அந்த அம்மாவனால அந்த அம்மா தற்கொலை பண்ணிக்க போகுது. அதனால வந்து புருஷனை பிடிச்சி உள்ளார பிடிச்சி போட போறாங்க. அதனால கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொன்னேன். முன்னாடியே பேசல போய் கமெண்ட் கொடுத்து நீங்க ரெடியா இருந்துக்கிட்டீங்கன்னா பொழைச்சிக்கிட்டீங்கன்னா உங்க பையனை பிடிச்சி உள்ளார போடுவாங்கன்னு சொன்னேன். இன்ஸ்பெக்டரை பார்த்து நான் ஓகே பண்ணிட்டுங்க. இருந்தாலும் நாங்கள் அதுக்கான செக்யூரிட்டி கொடுத்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்க, அவங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுடுங்க, அங்கே இருந்துட்டாங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு வராதுங்கன்னு சொன்னேன். இவங்களும் வெல் டுடு, அவங்களும் வெல் டுடு. இவங்க அனுப்புனாலும் இவங்களுக்கும் பிரச்சனை ஆகிப்படும் சமுதாயத்தில், அவங்க போனாலும் இதில் வாழாத வந்துருச்சுன்னா அங்கேயும் பிரச்சனை ஆகிடும். இது வந்து தீர்வு காண முடியாது. இறைவனால் காணக்கூடிய தீர்வு தான் அந்த இடத்துல இருக்குதே வழியே மனிதனால்.
காரண காரியத்தை எடுத்து சொல்லும் போது அவங்க கொஞ்சம் உஷாரா இருக்க முடியாது. மும்மூர்த்திகளும் ஒன்று சேர்ந்தாதான் ஒரு விதியை மாற்ற முடியுமே ஒழிய யாராலையும் அதையும் மாற்ற முடியாது. மும்மூர்த்திகள் சேர்ந்துதான் ஒரு எல்லா இதுவும் கர்ம வினைகளும் உடார அதுக்குள்ளதான் இருக்குது. ஒரு அரச மரம் ஒரு சின்ன விதை தான் எத்த பெரிய மரமாகுது. அதே மாதிரி தான் மும்மூர்த்திகள் சேர்ந்தா ஒரு விதியை மாற்ற முடியும். இந்த விதியை வந்து மாத்துறதுக்கு இது மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி நம்ம அவங்ககிட்ட சொன்னோம். சொன்ன பின்னாடி நான் ஏற்கனவே இது மாதிரி நான் சொல்லி பேசி வச்சுட்டு வந்திருக்கிறேன்ப்பா அப்படின்னாரு. பேசி வச்சுக்கிட்டு வந்தாலும் ஒரு பெண்ணு பாதிக்கப்படக்கூடாது. பெண்ணினுடைய சாபம் ஏழு தலைமுறைக்கு தாக்கும். அதனால செக்யூரிட்டி கொடுத்து கரெக்டாக வந்து பார்த்துக்கங்க. இல்லைன்னா அந்த பொண்ணுகிட்ட தனியாக கவுன்சிலிங் வச்சு ஒரு ஆறு மாதத்துக்கு அங்கே உங்கள் அம்மா வீட்டில் இருக்குன்னு சொல்லி அவங்க வீட்லேயும் கூப்பிட்டு கவுன்சிலிங் வச்சு பேசுங்க. இதில் வந்து இந்த பிரிஸ்டேஜ் எல்லாம் வந்து பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். சரிங்க, யாராவது ரெண்டு பேரை வச்சு நான் பேசி நல்வழிப்படுத்துறேங்கன்னு சொல்லிட்டு போய் திருப்பி என்கிட்ட கூப்பிட்டு சொன்னார். பேசி நான் ரெடி பண்ணிட்டப்ப அந்த பொண்ணு ஒரு வாரம் கழிச்சு அங்கே போய் இருக்கிறேன்னு சொல்லிடுச்சுன்னு சொன்னார். சொன்ன உடனே என் மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது. இருந்தாலும் எந்த நேரம் வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறது கணக்காச்சுங்களா? இப்போ இந்த ஜாதகத்துக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கடன், ரெண்டு குறையும் எட்டு குறைய சாரம், கண்ணுக்கு பல்லுக்கு வைத்தியம் பார்த்தீங்களா? பார்த்தாச்சு. இப்போ வந்து புதன் தான் நான் கல்விக்கு எடுப்பேன். எல்லாரும் நாலாம் பாவம் எடுக்கிறாங்க, அஞ்சாம் பாவம் எடுக்கிறாங்க, பதினொன்றாம் பாவம் எடுக்கிறேன். நான் பதினாலு வருஷமாகவும் எந்த பாவகத்தையும் எடுக்கல. ஒரே ஒன்று புதன் தான். அந்த புதனை பார்த்தேன். கேது சாரம் வாங்கியிருந்தேன். கேதுல கல்வியில தடை. பத்தாவது படிச்சுட்டு பாலிடெக்னிக் முடிச்சுட்டு ஏழு வருஷம் கழிச்சு பிஇ படிச்சு வேலைக்கு போகணும்னு சொன்னேன். கரெக்டாக ஏழு வருஷம் வேலை பார்த்துட்டு தான் திருப்பி அவர் வேலைக்கு போயிருக்காரு. இதெல்லாம் சொல்லும்போது நமக்கெல்லாம் எவ்வளோ உடம்பு உடம்பு புல்லரிக்குது, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது பாருங்க. அதே மாதிரி புதன்னா புஸ்தகம், கேது வந்து புதன் சாரம், புதன் கேது சாரம், ரெண்டு சார பரிவர்த்தனை வாங்கியிருக்குது. அப்போ உன்னை படுக்கக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடம் படுக்கக்கூடிய இடத்துல ஏகப்பட்ட புஸ்தகம் வாங்கி அடுக்கி வச்சிருக்கீங்களான்னு கேட்டேன். எல்லாம் ஆன்மீக நூல்களாக வாங்கி அடுக்கி வச்சிருக்கேன்னு சொன்னார். மகாபாரதம்னா பன்னெண்டு பாவகம், இது ராமாயணம்னா அது வந்து ஒரு ஆறு பாகம், அப்புறம் ஏதோ பகவத்கீதை அது மாதிரி சம்மந்தப்பட்ட புக்கெல்லாம் நிறைய வாங்கி நான் வச்சிருக்கிறேங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இதெல்லாம் நம்ம வந்து ஜாதகத்தில் சொல்லலாம். இப்போ அந்த புதன்கிற வந்து சாரம் கொடுத்து ஒரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொலைதூர டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தமிழில் தொலை தூர கல்வி வந்து படிக்கணும்னு கணக்கு. அதனால் பிஇ படித்தது வந்து அவர் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் தான் அவர் படிச்சிருக்கிறார். அப்போ ஒரு jathagam நம்ம சொல்லும்போது இவ்வளோன்னு சொல்லலாம். பூர்வீகம் ஆகுமா ஆகாதான்னு கேள்வி. அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் இப்போ வந்து அஞ்சாம் பாவகாதிபதியை பார்க்கக்கூடாது. கோள் இல்லைன்னா கோள் தான் வாடகை விட்டுட்டு புதனுக்கு வாடகை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டார, நீ அவரை போய் தேடுற. எந்த ஒரு பாவத்தை பற்றி கேள்விகள் கேட்டாலும் அந்த பாவத்தில் கோள் இருந்தால் அந்த பாவத்தை நிர்மாணம் பண்றவர் அந்த கோள் தான். இப்போ அஞ்சாம் இடத்துல வந்து புதன், கேது சாரம் கேது பன்னெண்டுல பூர்வீகெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி போயிடுச்சுங்க அப்படின்னு, சுத்தமாகவே இல்லைங்க அப்படின்ட்டு. அப்படி இந்த ஒரு jathagam இல்லைங்க, இது மாதிரி ஏகப்பட்ட jathagam நம்ம சொல்லியிருக்கிறோம். இன்னைக்கு உங்களுக்கு சொல்றது இந்த ஒரு jathagam சொல்லியிருக்கிறோம். இது மாதிரி நாங்கள் பலன்கள் எடுக்கிறேன், நீங்களும் எடுத்து பாருங்க, உங்களுக்கும் நடக்கும். இந்த நான் புதனை மட்டும் ஏன் கல்விக்கு எடுத்தேன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். மீன லக்கணம் நாலாம் இடத்துல புதன் இருந்தார். ராகு சாரம் வாங்கி ராகு நாலுலேயே இருந்தார். சொன்னேன், முஸ்லீம் கல்லூரியில் பையன் படிக்கிறானான்னு கேட்டேன். முஸ்லீம் கல்லூரியில தான் படிக்கிறான் அப்படின்னாரு. இது சொல்லுங்களேன் பார்க்கலாம். பாவத்துக்கு போனால் பலன் வந்ததா அல்லது காரகத்துக்கு போனால் பலன் வந்ததா?
புதன் கல்வியை கொடுக்குறவன் நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. ராகு சாரம், ராகு நாலுல நிற்கிறாரு. அப்ப ராகுனாலும் கேதுனாலும் மதம் சம்மந்தப்பட்டதோட புதன் சம்மந்தப்பட்ட மதம் சம்மந்தப்பட்டதுல வந்து வரும். வரும்போது ராகுனா முஸ்லீம் கல்லூரி, கேதுனா கிறிஸ்டின் கல்லூரி. அப்புறம் ஒருத்தர் ஈரோட்டில் ஒருத்தர் வந்தார். அவருக்கு செங்குந்தர் ஸ்கூல்ல படிக்கிறாரா பையன் கேட்டேன். செங்குந்தர் ஸ்கூல்ல தான் அந்த பையன் படிக்கிறா. அப்படி இதெல்லாம் எப்படி சொல்றீங்கன்னாரு. ஏதோ இறைவனுடைய அனுகிரகம் எனக்கு கொஞ்சம் இருக்குது, எனக்கு ஒரு நல்ல நேரமும் ஓடிட்டு இருக்குது. அதனால நம்ம சொன்னோம், நமக்கும் டைமும் சரியா இருக்கணும், வாக்கு பலிதமும் இருக்கணும், இறைவனுடைய சக்திகளும் நமக்கு இருக்கணும், முன்னோர்கள் செஞ்ச புண்ணியமும் இருக்கணும், குலதெய்வத்தினுடைய அருளும் இருக்கணும், நம்மளுடைய ஒழுக்கம் கட்டுப்பாடு எல்லாமே இருக்கும் இருக்கிறதுனால தான் இது மாதிரிலாம் நமக்கு வருதுன்னு தான் நான் வந்து அப்படி தான் நினச்சிக்கிறேன் வழியை. இப்படி பலன் எடுத்துட்டா நம்ம ஒன்றும் லாடு லவகதாஸ் அப்படிங்கிற மாதிரி நிலைமையில நம்ம கிடையாது. சரிங்களா? எல்லாரும் போல தான் நம்பளும். ஏன்னா வந்து ஜோதிட கலைங்கிறது வந்து கடல் மாதிரி விரிஞ்சு கிடக்கக்கூடிய ஒரு இது இது இருக்கு. நான் போனது இந்த சாரங்கள் அடிப்படையில் போயிருக்கிறேன். இதில் இது மாதிரி பலன்கள் வருது. நீங்களும் அது மாதிரி சொல்லி பெரிய வெற்றிகளை பெறணும்னு சொல்லி இப்படி ஒரு அரிய சந்தர்ப்பத்தை கொடுத்த தம்பி ஜெய் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சூரிய சுந்தரராஜ் ஐயா சாரத்தை அடிப்படையில் பலன் அருமையாக கூறினாங்க. நீங்கள் கேட்டிருப்பீங்க, மிக அற்புதமாக இருந்திருக்கும். நான் சாப்பாடு டைமாக வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை, இல்லைன்னா இங்கேருந்து கேட்க ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணுறதுனால வெளியில் போகிறதா இருக்குது. Right, okay. ஐயாவுக்கு பாராட்டு விதமாக சந்திரசேகர் ஐயா அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க பேசணும். சரியா? நான் இங்கிருந்து பேசி முடிச்சுக்கிறேன்.